என் செல்ல குழந்தையே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு அவசர செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த அவசர செய்தி உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. உன் குலதெய்வம் ஒருவரை உடனடியாக உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகச் சொல்கிறது. அவரின் அடையாளத்தையும் உனக்கு காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இவர்களை யாரென்று தெரிந்து கொண்டு உடனே உன்னுடைய வாழ்க்கையை விட்டு நீ விலகச் சொல்லும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கான நன்மைகளாக திரும்ப பெற்றுக்கொள்வாய். யாரோ ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்கின்ற சூழ்ச்சிகள் அத்தனையும் உன்னை மிகுந்த வேதனைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. உனக்கு மிகுதியான இன்னல்களை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை வேதனைகளிலும் இருந்தும் நான் உன்னை காப்பாற்றி வருகிறேன் என்பது உண்மை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயத்திலிருந்து உன் குலதெய்வமானது உன்னை காப்பாற்ற நினைக்கின்றது. அதனால்தான் இன்று இந்த செய்தியை அவசர அவசரமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க நினைக்கின்றார்கள். யாரால் நமக்கு ஆபத்துக்கள் தொடர்ச்சியாக வருகின்றது, யாரால் நமக்கு இந்த வாழ்க்கையில் இடைஞ்சல்கள் வருகிறது என்று சொல்லி நீ வேதனைப்படுகின்ற இந்த நேரங்களில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு கொடுக்கிறது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்காக நான் என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்று எண்ணினாலும் அதையெல்லாம் நான் தெளிவாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்திவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். இத்தனை காலமும் என் பிள்ளைக்கென இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நம்மை நாம் வணங்குகின்ற தெய்வங்கள் காப்பாற்றும் என்கின்ற நம்பிக்கையோடு நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, உன்னுடைய இந்த தைரியத்தினால் மட்டும்தான் இத்தனை நாளும் இந்த துரோகங்களை நீ வீழ்த்தி கொண்டு வருகிறாய் என்பதை நான் நன்கு அறிவேன். உன்னுடைய இந்த எண்ணங்களினால் உன்னுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் நீ வேரறுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல துன்பங்களிலிருந்து நீ நிச்சயமாக உன்னை மீட்டெடுத்து கொண்டு வருகிறாய் என்பதனை மறந்து விடாதே.
என் பிள்ளையே, உன்னை பற்றி யார் அறிந்தாலும் அறியவில்லை என்றாலும் நான் நன்கு அறிவேன். உண்மையாகவே என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவென்பதனை நான் அறிவேன். இதனால்தான் உன் குலதெய்வம் இந்த செய்தியை கொண்டு வந்ததும் நான் உடனடியாக உன்னிடத்தில் சொல்லிவிட ஓடோடி வந்து விட்டேன். என் குழந்தையே, அதனால் இன்று உன் குலதெய்வத்தினுடைய வார்த்தைகளை நீ சரியாக என்னவென்று உணர வேண்டிய நேரம் இது. யாரால் உனக்கு இத்தனை பிரச்சனைகளும் வருகிறது என்று யோசித்து அதனை என்னவென்று நீ உடனடியாக உணர்ந்து இதன் பின்னால் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் வரை இனி உனக்கு என்ன நடந்தாலும் இவையெல்லாம் உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு தெளிவாக தர வேண்டும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் வருகிறது என்றவுடன் என் குழந்தை, நீ எதற்கெடுத்தாலும் வருந்தி நிற்காமல், எதற்கெடுத்தாலும் மனம் வருத்தமடைந்து நிற்காமல் முதலில் உன் குலதெய்வத்தின் வார்த்தைகளை கேட்டுவிட்ட பிறகு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்க தொடங்கு. யாரையாவது நம் வாழ்க்கையிலிருந்து விலகச் சொல்லி விடுவார்களோ, அவர்கள் நமக்கு நெருக்கமானவர்களாக இருப்பார்களோ என்றெல்லாம் நீ எண்ணுவதை நிறுத்திவிட்டு, யாராக இருந்தாலும் சரி, தெய்வம் ஒருவரை கை நீட்டி உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்கிறது என்றால் ஏதோ ஒரு சூழ்ச்சியினை இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். உன்னால் எதையுமே தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை, இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த ஒவ்வொரு அற்புதங்களும் என்று மேலும் மேலும் உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து தர நினைக்கிறதல்லவா? உன்னை எந்த நிலையிலும் காயப்படுத்தி விடாமல் உனக்கான அதிசயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க அவர்கள் முழுமையாக நினைக்கின்றார்கள். ஆனால் இந்த சூழ்ச்சிகளும் இந்த மனிதர்களினுடைய செயல்களும் உனக்கு எப்பொழுதுமே மிகுதியான வேதனைகளை தந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் அருகில் இருந்தும் கூட இந்த சூழ்ச்சிகளை செய்கின்ற இந்த மனிதர்களை நீ கண்டு கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்.
என்ன நடத்தினாலும் இவர்கள் எந்த விஷயத்தை செய்தாலும் இதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக நினைக்காமல் உன் கால் போன போக்கில் ஏதோ வாழ்க்கை நடத்த வேண்டும் என்று சொல்லி நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் குலதெய்வம் என்ன நினைக்கிறது தெரியுமா? இப்படி ஒரு கஷ்டமான நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் இது போன்ற வேதனைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த குழந்தை அத்தனைக்கும் நிச்சயமாக அனைத்து உண்மைகளையும் தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எதையுமே நாம் தெரிந்து கொள்ளாதபடி வாழ முடியாதல்லவா? அப்படியானால் இந்த வாழ்க்கை உனக்கு போக்கு காட்டிவிடும். அப்படியானால் இந்த வாழ்க்கை மேலும் உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்துவிடும். உன்னை வாழவே விடாமல் செய்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நேரமும் நான் வருகிறேன் என்பதுதான் உன்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது உன் குலதெய்வம் சொல்வது என்னவென்று உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல பிரச்சனைகளை நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற இந்த மனிதர்களை நீ யார் என்று தெரிந்து கொண்டு எந்த ஒரு முடிவினையும் எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவர்கள்தான் செய்கிறார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட நாம் என்ன செய்வது என்று வேறு வழியில்லாமல் அவர்களோடு பேசுவது தவறு என்று சொல்கிறார்கள். எந்த நிலையிலும் இவர்களுக்கு நாம் மன்னிப்பினை கொடுக்க கூடாது என்று சொல்கிறார்கள். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்திருந்தாலுமே இந்த கஷ்டத்திலும் இந்த துன்பத்திலும் இருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும் என்பதனை மறந்துவிடக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். உனக்கு இன்னல்களை தரும் பொழுது அவர்கள் யோசித்திருந்தார்களா? உன்னை காயப்படுத்தும் பொழுது ஒரு நொடி பொழுதாவது இவர்கள் சிந்தித்திருந்தார்களா? நாம் இது போன்ற வேதனைகளை எல்லாம் இவர்களுக்கு கொடுக்கிறோமே, இதனால் இவர்களின் மனது எப்படியெல்லாம் பாதிக்கப்படும்? எல்லோரையும் போலத்தானே இவர்களும் வாழ எண்ணி இருப்பார்கள். இவர்களை நாம் இத்தனை பெரிய கஷ்டத்திற்கு ஆளாக்குகிறோமே என்று ஒரு நொடி பொழுதாவது அவர்கள் சிந்தித்து பார்த்தார்களா? இல்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இவர்களை நினைத்து நீ மனதளவில் உன்னை காயப்படுத்திக் கொள்வதற்கு என்ன தேவை இருக்கின்றது? இவர்களுக்காக நீ இறங்கிச் செல்வதில் என்ன பலன் இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்.
உன்னோடு என்றும் நான் வருகிறேன். உன்னோடு எப்பொழுதும் நான் உன்னை தொடர்ந்து வந்து பயணிக்கிறேன் என்பதனை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்வது உண்மைதான். உன் குலதெய்வம் எப்பொழுதும் உன் வீட்டின் நிலை வாசலில் நிற்பதும் உண்மைதான். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நடக்கிறது என்பதனையும் நீ உணர வேண்டும் அல்லவா? உன் குலதெய்வம் இப்படி ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மனிதர்களிடத்தில் இருந்து கண்டதனால்தான் உனக்காக இத்தனை அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உனக்கான இத்தனை உண்மைகளை தந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ தேவையில்லாத எந்த ஒரு செயலையும் செய்துவிடக்கூடாது என்றும், தேவையில்லாமல் எந்த ஒரு பிரச்சனைகளினாலும் இந்த வாழ்க்கையில் நீ எதையும் இழந்துவிடக்கூடாது என்றும் இவர்கள் நினைக்கிறார்கள். ஏனென்றால் ஒருவர் உன் வாழ்க்கையில் இருந்து எப்பொழுதும் எதிர்மறையான விஷயங்களை பற்றி மட்டுமே உன்னிடத்தில் அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றார். இவர் பேசுகின்ற இந்த வார்த்தையானது எப்பொழுதுமே ஒருவரை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லாது. மேலும் மேலும் அவர்களை அந்த இடத்திலேயே தான் அமர வைக்கும். மேலும் மேலும் அவர்களுக்கு துன்பங்களைத்தான் கொடுக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை எப்பொழுதும் உன்னிடத்தில் பேசிக்கொண்டே ஒருவர் இருக்கின்றார். இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொண்டு இவர்களை விட்டு விலக வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனை எத்தனையோ விஷயங்களை எல்லாம் தருகின்ற நேரம். நீ அதையெல்லாம் மறந்து, உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் மறந்து, இது போன்ற மனிதர்களினுடைய பழக்கத்தினால் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளையும் சேர்த்து நீ தொலைத்து கொண்டிருக்கிறாய் என்பதனை இந்த நேரம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அவர்கள் நினைத்ததை அவர்கள் சாதிக்க நினைக்கிறார்கள் அல்லவா? எப்படியாவது உன்னுடைய மனதிற்கழைத்து ஏதாவது ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லி உன்னை வேதனைப்படுத்திவிட வேண்டும் என்றுதானே அவர்கள் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் என்னவென்று நீ தெளிவில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு என்றும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இனி நம்மை சுற்றி வருகின்ற இந்த நாட்கள் எல்லாம் இனி எப்பொழுதுமே நமக்கான நம்பிக்கைகளை சரியாக கைகளில் கொடுத்து உன்னை காப்பாற்ற வேண்டும். இவர்களின் உண்மை முகங்களை வேரறுத்து இவர்களோடு இருக்கின்ற உன்னுடைய பழக்கத்தை முதலில் நீ நிறுத்த வேண்டும். இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனநிலையை கெடுப்பதும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்பதுமாக நான் பாடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் கெடுப்பதை ஒன்றையே வேலையாக வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் இப்படியெல்லாம் நினைத்து வருத்தப்படுகின்றார்கள். அவர்கள் சொல்வது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னிடத்தில் எதிர்மறையான விஷயங்களை பற்றி மட்டுமே பேசுகின்ற இவரை நீ உடனே வெளியே அனுப்பிவிடு என்று சொல்கின்றார்கள். இவர்களால் தான் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட தட்டி சென்று விடுகிறது என்று உன் குலதெய்வம் சொல்கின்றார்கள். உடனே இதனை நீ என்னவென்று புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவர்களை வெளியே அனுப்பிவிடு. நீ செய்கின்ற செயலை நல்லபடியாக உனக்கு ஆதரவு கொடுத்து உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உறுதியான எண்ணங்களை கொடுக்கின்றவர்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே உன் அருகில் இருக்க தகுதி உடையவர்கள். ஆனால் இன்னும் சிலர் என்ன செய்வார்கள் தெரியுமா? நீ செய்வது தவறு என்று உனக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அதை சரிதான் என்று சொல்லி உன்னை மேலும் மேலும் ஊக்கப்படுத்தி எப்படியாவது இந்த விஷயத்தை உன்னை செய்ய வைத்து மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்திவிட வேண்டும் என்று துடிப்பார்கள். இது போன்ற எண்ணங்களை கொண்டவர்களும் இங்குதான் இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக இந்த குணங்கள் கொண்டவர்கள் உன்னை விட்டு விலகிவிட்டாலே அத்தனை நல்ல காரியங்களும் உனக்கு சரியாக நடந்துவிடும். அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுத்துவிடும். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை நீ வருத்தப்பட்டு வாழ்க்கையை வெறுக்காதே. ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலக நேரிடும். இல்லை, நீயாக அவர்களை விட்டு விலக வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். எதுவாக இருந்தாலும் நஷ்டம் அவர்களுக்குத்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.